குலதெய்வம் பைரவர் சுவாமி பாடல். தனம் தரும் பைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்ந்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினத்தவிர் தன்மையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனா தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளந்தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்த்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையொடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வரச் செய்திடுவான். முழுமலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினை சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமதை பெய்திடுவான். நான் மறை ஓதுவன் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனினை பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மலை எனவே வளங்களை பொழிவான் வாழ்ந்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணினை போட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடுமாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமதை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூஜைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கால்களில் தண்டை கைகளில் மணியணி கனகலாயிருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொலிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
சதுர்முகனானவர் தலையினை கொய்தான் சத்தொடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் எதுவென்றான். தனக்கில்லை ஏடு யாருமே என்பான் தனமதை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுக நாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய சேஸ்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவ ஜெகம்புக தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமதை பெய்திடுவான். விரித்தபல் கதிர்கள் சூலம் வெடிவடுத மருகங்கை பறித்ததோர் கோலகால பைரவனாகி வேடம் உரித்துமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் விற்ற சிரித்தருள் செய்தார் சேறை சென்னரி செல்வனாரே. குலதெய்வ வழிபாடு. அறியாத செய்த பிழைகளை பொறித்திடுவாயே, அருகிலிருந்து நல்வழியில் அழைத்துச் செல்வாயே, பகையின்றி பகலவன் போல் வாழச் செய்வாயே, தடையின்றி உன்னை வழிபட அருள் புரிவாயே. குலதெய்வத்திற்கு இணையான தெய்வமும் இல்லையே, குடும்பத்தில் நடப்பதெல்லாம் நீ அறிவாயே, குறைபாட்டை நீக்குகின்ற குலதெய்வமும் நீயே, குறையின்றி வாழ வைக்கும் செல்வமும் நீயே, குலப்பெருமை காத்திடவே அருள் புரிவாயே, குழப்பமின்றி குதூகலமாய் கூடி வாழ கை கொடுப்பாயே, குன்றாத ஒளி வீசும் குல ஒளி நீயே, அன்றாட வாழ்வினிலும் உடனிருப்பாயே, நற்குணமும் நற்பொருளும் நல்கிடுவாய் நீயே, நாள்தோறும் நம் நினைவில் நின்றிடுவாய் நீயே, நோயற்ற வாழ்வினை வழங்கிடுவாய் நீயே, சேயான எங்களை மறவாத குல தெய்வமும் நீயே, எக்காலமும் உன்னடிமை அறிந்திடுவாய் நீயே, முற்பிறவி வினைகளை தீர்த்திடுவாய் நீயே, பிற்கால சந்ததிகளை காத்திடுவாய் நீயே. பைரவ சுவாமியே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.